ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் குடில், திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில். என்ன கம்பீரமாக இருக்கார் பாருங்க. பிரமாதமாக இருக்கார் பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாராகி, ஸ்ரீ வாராகி தாயாரை வணங்கியவர் ஸ்ரீ இடைக்காடர் சித்தர். கருவூரார் சித்தரும் ஸ்ரீ வாராகி தாயாரை போற்றியவர், வணங்கியவர். வாராகி தாயாரை அவதரித்தவர் ஸ்ரீ கருவூரார் சித்தரும் ஸ்ரீ இடைக்காடர் சித்தரும்.
இன்றைய இவருடைய குரு பூஜை 11/10/2025 சனிக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் குடிலில் கோலாகல ஜெயந்தி விழா. வரவேற்புக்காக காத்துட்டுருக்காங்க எல்லாருமே. கும்பம் கும்ப ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் குடில், திருவண்ணாமலை. ஐயானுடைய இன்னைக்கு குரு பூஜை, கோலாகல ஜெயந்தி விழா. உலகத்தில் இருக்கக்கூடிய சித்த பெருமானினுடைய பக்த கோடிகள் ஒன்றிணைந்து இந்த ஜெயந்தி விழாவினை சீரும் சிறப்புமாக இன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் குடிலில் கோலாகல ஜெயந்தி விழா.